பார்வையாளர்களின் கவனத்திற்கு, உங்களில் யாராவது எந்த தேவாலயத்துக்காவது சென்றால், நீங்கள் ஒரு பக்தராயிருந்தால் பயபக்தியோடு ஜெபித்து விட்டு வாருங்கள். ஒரு சுற்றுலா பயணியாக இருந்தால் அங்குள்ள அழகை பார்த்து ரசித்துவிட்டு வாருங்கள். அதை தவிர்த்து அங்குள்ள கண்ணாடிகள் மீது கேண்டல்களால் கிறுக்கிவிட்டு வராதீர்கள். அது ஒரு அநாகரிகமான கேவலமான செயலாகும்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்தியாவில் உள்ள இதுவரை பசிலிக்கா பேராலயம் எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கும் அனைத்து தேவாலயங்களையும், அது எந்த மறைமாவட்டத்தில் உள்ளது என்பதையும், எந்த தேதியில் அறிவிக்கப்பட்டது என்பதையும் தெரிந்து கொள்வோம். கோவா மற்றும் டமன் மறைமாவட்டத்தில் அமைந்திருக்கும் Basilica of Bom Jesus. இந்த ஆலயம் பழைய கோவாவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் 1946இல் பசிலிக்கா என்னும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாம்பே மறைமாவட்டத்தில் பாந்த்ரா எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of the Mount. இந்த ஆலயம் 1954இல் பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டில் மெட்ராஸ் மயிலாப்பூர் மறைமாவட்டத்தில் சென்னையில் அமைந்திருக்கும் செயின்ட் தாமஸ் cathedral Basilica. இந்த ஆலயம் 1956இல் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தின் மீரத் மறைமாவட்டத்தில் சர்தானா எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Graces. இந்த ஆலயம் 1961ஆம் ஆண்டு பசிலிக்கா என்னும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மறைமாவட்டத்தில் அமைந்திருக்கும் vailankanniயின் Basilica of Our Lady of Good Health ஆலயம். இந்த ஆலயம் 1962ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கர்நாடகா மாநிலத்தின் பெங்களூர் மறைமாவட்டத்தில் சிவாஜி நகர் எனும் ஊரில் அமைந்திருக்கும் செயின்ட் மேரிஸ் பசிலிக்கா. இந்த ஆலயம் 1973ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் எர்ணாகுளம் அங்கமாலி சிரோ மலபார் மறைமாவட்டத்தின் செயின்ட் மேரிஸ் cathedral Basilica. இந்த ஆலயம் 1974ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் தூத்துக்குடி எனும் ஊரில் அமைந்திருக்கும் Shrine Basilica of Our Lady of Snows. இந்த ஆலயம் 1982ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் கொச்சின் மறைமாவட்டத்தின் ஃபோர்ட் கொச்சி எனும் இடத்தில் அமைந்திருக்கும் சாண்டா குரூஸ் cathedral Basilica. இந்த ஆலயம் 1984ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தின் கால்கட்டா மறைமாவட்டத்தின் பாண்டேல் எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica Shrine of Our Lady of the Rosary ஆலயம். இந்த ஆலயம் 1988ஆம் ஆண்டு பசலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் திரிசூர் சிரோ மலபார் மறைமாவட்டத்தின் திரிசூர் எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Dolours ஆலயம். இந்த ஆலயம் 1992ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டின் கும்பகோணம் மறைமாவட்டத்தில் பூண்டி எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Lourdes ஆலயம். இந்த ஆலயம் 1999ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சி மறைமாவட்டத்தின் உல்ஹாத்து எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of the Divine Motherhood of Our Lady. இந்த ஆலயம் 2004ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் வெராப்பொலி மறைமாவட்டத்தின் வல்லார்பாடம் எனும் ஊரில் அமைந்திருக்கும் National Shrine Basilica of Our Lady of Ransom. இந்த ஆலயம் 2004ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மறைமாவட்டத்தின் திருச்சி எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of the Holy Redeemer. இந்த ஆலயம் 2006ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
கேரள மாநிலத்தின் திருவன்றம் சிரோ மலங்கரா மறைமாவட்டத்தில் அமைந்திருக்கும் Saint Mary Queen of Peace Basilica. இந்த ஆலயம் 2008ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத் மறைமாவட்டத்தில் செகந்திராபாத் எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Assumption. இந்த ஆலயம் 2008ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் எர்ணாகுளம் அங்கமாலி சிரோ மலபார் மறைமாவட்டத்தின் அங்கமாலி எனும் இடத்தில் அமைந்திருக்கும் பசிலிக்கா ஆஃப் செயின்ட் ஜார்ஜ். இந்த ஆலயம் 2009ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் ஆலப்பி மறைமாவட்டத்தின் அர்த்துங்கல் எனும் ஊரில் அமைந்திருக்கும் செயின்ட் ஆண்ட்ரூஸ் பசிலிக்கா. இந்த ஆலயம் 2010ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. பாண்டிச்சேரி கடலூர் மறைமாவட்டத்தின் புதுச்சேரியில் அமைந்திருக்கும் Basilica of the Sacred Heart of Jesus. இந்த ஆலயம் 2011ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
கேரள மாநிலத்தின் கோட்டப்புரம் மறைமாவட்டத்தின் பள்ளிப்புறம் எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Snow. இந்த ஆலயம் 2012ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கர்நாடகா மாநிலத்தின் உடுப்பி மறைமாவட்டத்தின் அத்தூர் கார்கலா எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Saint Lawrence. இந்த ஆலயம் 2016ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் சங்கனாச்சேரி எனும் சிரோ மலபார் மறைமாவட்டத்தின் சம்பாக்குளம் எனும் இடத்தில் அமைந்திருக்கும் செயின்ட் மேரிஸ் பசிலிக்கா. இந்த ஆலயம் 2016ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மறைமாவட்டத்தில் கருமத்தாம்பட்டி எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of the Holy Rosary. இந்த ஆலயம் 2019ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கர்நாடகா மாநிலத்தின் சிவமொக்கா மறைமாவட்டத்தின் ஹரிஹரா எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Health. இந்த ஆலயம் 2019ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
கர்நாடகா மாநிலத்தின் மைசூர் மறைமாவட்டத்தின் டோர்னஹள்ளி எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Saint Antony. இந்த ஆலயம் 2019ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டின் குழித்துறை மறைமாவட்டத்தின் முளகுமூடு எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Nativity. இந்த ஆலயம் 2020ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. கேரள மாநிலத்தின் வெராப்பொலி மறைமாவட்டத்தின் வராப்புழா எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Mount Carmel and Saint Joseph. இந்த ஆலயம் 2020ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டின் பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தின் காமநாயக்கன்பட்டி எனும் இடத்தில் அமைந்திருக்கும் Basilica of Our Lady of Assumption. இந்த ஆலயம் 2023ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
கேரள மாநிலத்தின் காலிக்கட் மறைமாவட்டத்தில் மாஹே எனும் ஊரில் அமைந்திருக்கும் Basilica of Saint Therese of Avila. இந்த ஆலயம் 2023ஆம் ஆண்டு பசிலிக்கா எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இது போன்ற இன்னும் அநேக வீடியோக்களை பாருங்கள்.